Kottayam த்தில் நம்ம தங்கியிருக்கிற ஏரியாவை பார்க்கலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி ஃபுல்லாகவே ஒரு 10-15 நாளைக்கு Kottayam த்தோட வீடியோ தான் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். லாட்டரி கடை அவ்வளோ கடை இருக்குது. தமிழ்நாட்டுக்காரவங்க நிறையா வச்சுருக்கிறாங்க. வாங்க நம்ம போகலாம். நல்லாயிருக்கு நம்ம ஏரியாவே சூப்பராக இருக்கும். பேர் வந்து காரப்புழா அப்படின்னு சொல்லுவாங்க. டவுன்லேருந்து, Kottayam டவுன்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் வரும். ஏன்னா 5ஆம் தேதி இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா மழைனா ரொம்ப இல்லை, பேஞ்சிக்கிட்டே இருக்குது புழு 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 புழுன்ட்டு. பட் திடீர்னு நல்லா பெய்யும், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நல்லா பெய்யும், பயங்கரமாக இருக்கும் மழை பெஞ்சாலும். ஆனால் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. இதே நம்ம ஊர் சைடு தமிழ்நாடு சைடெலாம் மழை பேஞ்சிச்சின்னு வைங்க, சும்மா ஒரு சாதா மழைக்கே அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கும். இது வந்து விடிய விடிய 5 நாளாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. பாருங்க ஏரியாலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே உள்ள வீடுகள்லாம் நல்லா இருக்கும், நல்லா இயற்கையாக. ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிலோமீட்டருக்கு 20 ரூபா கேட்குறாங்க. ஆட்டோவுக்கு வந்து பரவாயில்லைங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. நைட்டு ஒரு அன்டயத்தில் வந்து இறங்கி நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் வந்தோம்னா நியாயமான ஒரு அமௌண்ட்டு கேட்குறாங்க Kerala வுக்குள்ளே ஒவ்வொரு இடத்துலலாம். பட் பார்த்தீங்கன்னா இதே பாலக்காட்டில் ரொம்ப அநியாயமாக கேட்பாங்க. ஒழுவக்கோட்டிலேருந்து நம்ம கேஎஸ்ஆர்டிசி வர்றதுக்கு 150 ரூபா 200 ரூபா கேட்பாங்க. கொஞ்சம் நல்ல ஆளுகள்லாம் சரி 100 ரூபா கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது Kerala வுக்குள்ளே. பட் நார்மலாகவே நம்ம போகிறா இருந்தால் 20, ஆமாம் கிலோமீட்டருக்கு 20 ரூபா அந்த மாதிரிலாம் வாங்குவாங்க. அது நியாயமானது. சில டவுன்களில் அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு பேசிக் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக கேட்குறாங்க, அது ஒன்று தான். ஆனால் அந்த ஓலோ ஊபரு அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே கிடையாது. சில ஊர்களில் இருக்குது, டவுனில் திருவனந்தபுரம், கோழிக்கோடு இந்த மாதிரி பெரிய பெரிய டவுன்கள் எல்லாம் இருக்குது. ஏறுங்க, நல்லா இருக்குது ஏரியா, செமையாக இருக்குது. இந்த ஊரில் டீ கடையை பாருங்களேன். நம்ம ஊரோட, ஆனால் நம்ம ஊரில் Kerala க்காரங்க வைக்கிறாங்க பயங்கரமாக ஆல்ட்ரேஷன் பண்ணி அப்படி சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் டம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இது என்னமோ ஒரு கோயில், இது SNDP யோகமா என்னமோன்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த இருங்க வாழை மரம், மரங்கள் மேக்சிமம் எல்லாம் இதான். ப்ரைவேட் பஸ்ஸு. என்ன ஒரே ஹீல்ஸாக இருக்கும் மேலே. நல்லா வாக்கிங்கே இங்கே போக தேவையில்ல, சும்மா நார்மலாக ஏறினாலும் இதே ஒரு வாக்கிங் மாதிரி ஆயிரும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், வீடை பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்ட்டு. இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ அம்மா ஹைட்டில் இருக்கும், காமிக்கிறேன். பாருங்க அங்கே இருக்குது செம்மையான வீடு.
இந்த கருப்பு colour own auto own board. வா பாருங்க, செம ஹீல்ஸு மேலே ஏறும். அந்த வீட்டோட இதை பாருங்க, ஃபுல்லாக வருது பாருங்க. எவ்வளோ பெரிய வீடு அங்கே. எங்கப்பா ஃபுல்லாக வருது. இங்கே பாருங்க, இதுக்குள்ள மேலே ஏற்றத்தில் ஒரு வீடு, நம்ம ப்ரைவேட் பஸ்ஸு. அழகான வீடு. இதோட வந்து டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அருமையான வீடெல்லாம் இருக்குது டவுனுக்குள்ளே. அதுவும் நம்ம இந்த ஏட்டுமனூர் சைடு அங்கிட்டிருந்து நம்ம வர வழி வந்து பயங்கரமான வீடுகள்லாம் இருக்கும். பஸ்ஸில் வர போகும்போது நல்லாயிருக்கும். குமுளி வழியாக வரா இருந்தால் நம்ம வந்து ஹீல்ஸ் தான் பார்க்கலாம், நல்லா கிளைமேட் ரசிக்கலாம். அழகான வீடு, நல்ல ஒரு இதெல்லாம் ரசிக்கக்கூடியது வந்து இந்த லைனில் இருக்குது. நம்ம மூவாட்டிப்புழா லைனில் வீடெல்லாம் பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம அந்த டீ கடைக்கு தான் போக போகிறோம். நம்ம டீ கடையில் போய் டீயை குடிப்போம். டப்பா மாதிரி இருக்கும் இங்கே என்ன இருக்கிற டீ கடையெல்லாம். நம்ம ஊரில் தான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி டீ கடை வச்சுருப்பாங்க அங்கே இருக்கிற மலையாளிலாம். இங்கே வந்து அந்த அளவுக்குலாம் கிடையாது. சும்மா எல்லாமே சிம்பிளாக இருக்கிறத இங்கே ரசிக்கிறாங்க மக்கள். ரொம்ப ஆல்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் ரசிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊரில் தான் ரசிக்கிறாங்க தமிழ்நாட்டில். வாங்க அந்த டீ கடையை பார்ப்போம். டீ கடையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. பேர் வந்து காரப்புழா அப்படின்னு சொல்லுவாங்க. டவுன்லேருந்து, Kottayam டவுன்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் வரும். அதுமாதிரி எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இந்த குப்பை இந்த இடத்துல தான் போடணும்னா இந்த இடத்துல தான். அந்த ஒரு கேமரா இருக்குது பாருங்கள், பார்த்தாங்கன்னா 5000 ரூபா ஃபைனு. குப்பையெல்லாம் ப்ராப்பராக இங்கே வந்து வைக்கணும். நம்ம ஊரை மாதிரிலாம் கண்டமேனி தூக்கி போடக்கூடாது. எல்லாமே இங்கே ப்ராப்பராக இருக்கணும் Kerala க்குள்ளே. இது வந்து ஒரு காய்கறி கடை, ஒன்றும் திறக்கலை. ரொம்ப உஷாராக இருக்கணும். ஜவுளி கடை குப்பை எது குப்பை கிடந்தாலும் நைட் நேரத்தில் இந்த அப்படியே உட்காந்துருக்காங்க, அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒளிஞ்சிருப்பாங்க நைட் நேரத்தில். அதனால் வந்து உஷாராக இருங்க. குப்பையில் வந்து பாதுகாத்து எங்கெங்கே போடணுமோ அங்கங்கே தான் போடணும். Kerala வை பொறுத்த வரைக்கும் போட்டோம்னா 15,000 5,000 ஸ்டார்டிங் 5,000 அவங்க மூடை பொறுத்து ஃபைன் அடிப்பாங்க. அதனால் இருங்க. நம்ம ஏற்கனவே தங்கியிருந்த பழைய வீடு பார்த்தீங்கன்னா இந்த காராப்புலா ரோடு தான் அது. இந்த இங்கே இந்த மேட்டில் ஏறி மேலே போகணும் லாஸ்ட்டு இதுதான். இந்த வீடு வந்து செம்மையான ஒரு வீடு. ஆனால் கேஸ் நடக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷமாக அந்த வீடு பூட்டி தான் கிடக்குது. நோட்டீஸ்லாம் எழுதி ஒட்டியிருக்கிறாங்க. ஆனால் அருமையான வீடுங்க இது, சூப்பரான வீடு.
எப்படி இருக்குது பாருங்கள், பேலஸ் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது உள்ளே ஒரு வாட்டி நான் போய் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த வீடு ஓப்பனில் இருக்கும் இந்த இது நமக்கு தெரியும். இதாக இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கிறேன், அருமையாக இருக்கும் இந்த வீடு. ஏன்னா இங்கே ஏற்கனவே ஒரு 5-7 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ இங்கே இருக்கிற ஓனரே நமக்கு தெரியும். உள்ளே வந்து நம்ம கூப்பிட்டு டிவிலாம் கூப்பிட்டு டெய்லியும் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுவோம். ஏன்னா இங்கே ஒரு சர்ச்சு, ஏதோ ஒரு ஓப்பனிங் நினைக்கிறேன், பலூன்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க, என்னன்னு தெரியலை. இங்கே தான் டீ கடை இருக்குது. இது பஸ் ஸ்டாப்பு. இங்கே ஒரு அழகான ஒரு பள்ளி இருக்குது, அரஃபா பள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிவாசல் இங்கே தான் இருக்குது. மணரா வந்து நம்ம ஊர் மாதிரி அந்த அளவுக்கு பெருசான தெரியும், ஆனால் அருமையான பள்ளி, தங்கமாக இருக்கும். இந்த சந்துக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே தான் அரஃபா பள்ளி. ஒரு 10 வீடு தள்ளோடனே பள்ளி. இதுதான் டீ கடை. எப்படி இருக்குன்னு பாருங்கள் டீ கடையை. அங்கே ஒரு டீ கடை, ஹோட்டல். அது டீ கடை. இந்த டீ கடையாச்சும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒவ்வொரு டீ கடை வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
5 ரூபா.
அதான் டீ 12 ரூபா தான் டீ. முதல்ல 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு ஒரு பெரிய டம்ளர்லேயே தருவாங்க. சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா கழனி தண்ணி மாதிரி இருக்கும். Kerala டீ நம்ம ஊர் மாதிரிலாம் டேஸ்ட் இருக்காது, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு எழுந்து வந்துட்டோம். ஓகே, நம்ம அடுத்த அழகான ஒரு சந்திப்பா. அடுத்த நேரம் மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kerala வில் டீ குடிச்ச அனுபவம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த அரஃபா பள்ளின்னு சொல்லியிருந்தேன்ல, இங்கே தான் அந்த ஜங்ஷனில் அப்படியே நம்ம கட் பண்ணோம்னா, ஏன்னா அரஃபா பள்ளி ஒரு 10 வீடு தள்ளணும்னா பள்ளி அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்க அந்த பள்ளியை பார்த்தலாம், நல்லாயிருக்கும். அழகான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு பள்ளி. இதுக்குள்ளேயும் ஹோட்டல் தான் அடைச்சி போட்டு வச்சுருக்காங்க. முதல்ல இருந்துச்சு, இங்கே தான் சாயா குடிக்க வருவேன். இப்போ இல்லை. ஆனால் மேலேயே ஒரு ரூம் தங்குறாங்க ஆளுக்க. காலைல 4:30 மணிக்கெல்லாம் அந்த பால் கடை ஓப்பன் ஆயிரும். நான் வருவேன் இங்கே 4:30 மணிக்கு அப்படியே. ஏன்னா இங்கேயே நாங்கள் தங்கியிருந்தோம். இந்த வண்டி வருது பார்த்தீங்களா, அந்த சந்தில் மேலே உச்சிக்கு போகணும். நல்லாயிருக்கும். வீடு வந்து சூப்பர் வீடு. கொஞ்சம் நம்ம பயலுக தான் சொன்னால் கேட்க மாட்டாங்களே, பண்ணுற அட்டுழியத்தை பார்த்துட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க. உள்ளே போகணும், நல்லாயிருக்கும். இங்கேருந்து பஜாருக்கு என்ன ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும். நம்ம ஆட்டோவில் வந்துடும், நான் வாக்கிங் மாதிரி நடந்து போயிடுவேன். இதுதான் பள்ளி. எனக்கு ரொம்ப தோதாக இருந்துச்சு அப்போ.
என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் விட்டு இறங்கணும்னு இங்கே தொழுகை வந்துடலாம். அரஃபா பள்ளி அந்த வருங்க, அந்த மரம் மறைச்சிருக்குது. அதான் சின்னதாக இருக்கும் மணரா தெரியாது, ஆனால் அழகான மரங்க. இது வந்து ஒருத்தர் வீட்டை வந்து அப்படியே கொடுத்துட்டு போயிட்டார் பள்ளிக்குன்ட்டு. ஏன்னா அந்த வீட்டுக்காரர் நம்ம வீட்டில் தண்ணி வராதப்ப அவர் தான் தண்ணி தருவார் நமக்கு. ஏன்னா இந்த பள்ளிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தங்கியிருந்தோம் ஆரம்பத்தில். ஏகப்பட்ட இடத்துல இந்த ஏரியாவில் நம்ம தங்கிட்டோம். இதான் மேலே மதரசா நடக்குது இப்போ. ஜமாத்துலாம் இங்கே நிறையா வருவாங்க. அந்த பாய் போகிறாரு நம்ம ஆள். ஜமாத் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்து இங்கே வருவாங்க. அழகான பள்ளி. இங்கே கிணறு, குடி தண்ணி வெளியில் யார் வேணாலும் குடிச்சிக்கலாம். கிணறு. இங்கே தான் தங்கியிருந்தோம். அந்த சிவப்பு கலர் கார் நிற்கிதுல அங்கே தான். சூப்பராக இருக்கும் பள்ளி, நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். அழகான கேணி. இந்த தண்ணி சிஸ்டமேட்டிக் நல்லாயிருக்கும். ஒதுச்சிக்கிறேன்னா அங்கிட்டு பாத்ரூமு. நம்ம வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பள்ளிக்கு எய்த்த மாதிரியே ஒரு இது பெரிய ஒரு ஆஃபீஸ். இது சிபிஎம் ஆஃபீஸா கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ் எனக்கு சரியாக தெரியல, மலையாளத்தில் போட்டிருக்குது. இந்தா இது என்ன ஆஃபீஸு, சிபிஎம்மா கம்யூனிஸ்டா இதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், பெரிய ஒரு ஆஃபீஸ் இது. இதுக்குள்ளேயே நம்ம ஒரு வேலை விஷயமா வந்திருக்கிறோம். இங்கே உள்ள ஆளுக்களை சில ஆளுக்களை நமக்கு தெரியும், முக்கியமான ஆளுக்குங்க. நல்ல ஆஃபீஸ், பயங்கரமாக இருக்கும் ஆஃபீஸ் உள்ளே போகவே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.
நீ பாட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. வீடியோ முடிச்சிட்டீங்க, உன் வீட்டை காமிக்கவே இல்லையே, நீ தங்கி இருக்கிற வீட்டை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வாங்க, நம்ம வீடு இங்கே தான் இருக்குது. இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். மழையும் கொஞ்சம் விட்டுருச்சு, கொடை வேறு இருக்குது. பாருங்க, அதான் நம்ம தங்கியிருக்கிற வீடு. இந்த சந்துக்குள்ளே பூந்து போகணும். அவன் இங்கேயே தான் காமிக்கிறோம் வாங்க.
இந்த டிஷ்ஷு போட்டிருக்குது ஆரம்பத்தில் நம்ம தங்கின வீடு. இங்கே வாங்க, அதான் பார்த்தாலே தெரியும். அங்கே ஒரு கையில் தூங்கும். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க ஸ்டைல் சொல்லவா வேணும். அதுதான் வாங்க, இதுதான் இப்படியே போனால் அதான் காரப்புலா. அந்த பாலம் இருக்குல்ல, அந்த பாலம் தானோம்னா காரப்புலா. இந்த சந்துக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே கார் போக முடியாது, பைக்கு மட்டும்தான்.
இதுதான் நம்ம ஏரியா எப்படி இருக்குது. ஆனால் வீடு எல்லாம் பெரிய வீடு. தண்ணி வந்து கார்பரேஷன் தான். கொஞ்சம் தலைவலி, தண்ணி வராமல் போச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு. ஆனால் டேங்க் இருக்குது, டேங்க் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுருவோம். பாருங்க, எல்லார் வீட்லேயும் செடி மரம் கொடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த பாருங்க, இந்த வீடு கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு சேட்டா. இதுதான் நம்ம ஏரியா, நம்ம வீடு. பார்த்தாலே தெரியுது, கைலி சட்டை எல்லாம் தொங்கும். நம்ம பயில அநியாயம் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம வீடு. அவன் ஏறுவோம், வழுக்கும், மழை பெஞ்சு பாசி பிடிச்சி கிடக்கா. எங்க ஏரியா உள்ள வராதே.